அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன் அல்ஹம்துலில்லாஹ் இன் அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வ லா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். யா அய்யுஹன் நாஸ் யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதீ ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஅ வத்தகுல்லாஹ அல்லதீ தஸஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. யா அய்யுஹல்லதீன கூலு கௌலன் சதீதா யுஸ்லிஹ் லக்கும் அஅமாலக்கும் யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வ மன் யுத்தில்லாஹ வ ரசூலஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அலீமா ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அலீமா. யா அய்யுஹன் நாஸ் فإن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. நிச்சயமாக எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அவனையே நாம் புகழுகிறோம், அவனிடமே நாம் உதவியும் தேடுகிறோம். நம்முடைய எச்சங்களின் மன எச்சங்களின் கெடுதிகளை விட்டும் நம்முடைய செயல்களின் தீமைகளை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடுகிறோம். யாருக்கு அல்லாஹ் நேர்வழி காட்டினானோ அவரை வழிகெடுப்போர் யாரும் இல்லை. யாரை அல்லாஹ் வழிகேட்டில் விட்டு விடுவானோ அவரை நேர்வழி செலுத்துவோர் யாரும் இல்லை. இன்னும் நான் சாட்சி சொல்கிறேன், அல்லாஹை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு கூட்டாளி யாரும் இல்லை. மேலும் நான் சாட்சி சொல்கிறேன், நிச்சயமாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அடியாரும் அவனுடைய தூதரும் ஆவார். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ்வை அஞ்சுகின்ற விதத்தில் அஞ்சுங்கள். நீங்கள் முஸ்லீம்களை தவிர மரணிக்காதீர்கள். மனிதர்களே, உங்களை ஒரே ஒருவரிலிருந்து படைத்த உங்கள் இறைவனை அஞ்சுங்கள். அவர்களிருந்து அவரது துணையை படைத்தான். அவர்களிருந்து ஏராளமான ஆண்களையும் பெண்களையும் பல்க பெருகச் செய்தான். எவனை முன்னிறுத்தி ஒருவரிடம் மற்றவர்கள் கோரிக்கை வைப்பீர்களோ அந்த அல்லாஹ்வை அஞ்சுங்கள். உறவினர்கள் விஷயத்தில் அஞ்சிக் கொள்ளுங்கள். அல்லாஹ் உங்களை கண்காணிப்பவனாக இருக்கின்றான். நம்பிக்கை கொண்டோர் அல்லாஹுக்கு அஞ்சுங்கள். நேர்மையான சொல்லியே கூறுங்கள். அவன் உங்களுக்காக உங்களின் செயல்களை சீராக்குவான், உங்களுக்காக உங்களின் பாவங்களை மன்னிப்பான். அல்லாஹுக்கும் அவனது தூதருக்கும் கட்டுப்பட்டவர் மகத்தான வெற்றி பெற்று விட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், செய்தியில் மிக உண்மையான அல்லாஹ்வுடைய வேதமாகும். நடைமுறையில் சிறந்து நடைமுறையில் மிகவும் சிறந்தது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையாகும். காரியங்கள் தீது மார்க்கம் என்ற பெயரில் புதிதாக உருவானவையாகும். புதிதாக உருவானக்கூடிய உருவாகக்கூடிய அனைத்தும் ஃபிதத்துகளும் ஒவ்வொரு ஃபிதத்தும் வழிகேடாகும். ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும்.
நம்ம எண்பத்தி நாலாவது அத்தியாயம் பார்க்க போகிறோம். அல் இன்சிஹா இன்சிகாக், பிளவு விடுதல், பிளந்து விடுதல். மொத்த வசனம் இருபத்தைந்து. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளானும் நிகரற்ற அன்புடையவனுமாக அல்லாஹ்வின் திருப்பெயரால். வானம் பிளந்து விடும்போது, கடமையாக்கப்பட்ட நிலையில் தனது இறைவனின் கட்டளைக்கு அது அடிபணியும் போது, நீ நீட்டப்படும் போது, பூமி நீட்டப்படும் போது, தன்னிடம் உள்ளதை வெளிப்படுத்தி அது வெறுமையாகி விடுபோ விடு விடும்போது, கடமையாக்கப்பட்ட நிலையில் தனது இறைவனின் கட்டளைக்கு அடி அது அடிபணியும் போது, மனிதனே, உனது இறைவனை நோக்கி கடுமையாக முயற்சிக்கிறாய், எனவே அவனை சந்திப்பாய். யாருக்கு வலது கையில் பதிவு புத்தகம் கொடுக்கப்படுகின்றதோ அவர் எளிதான முறையில் விசாரிக்கப்படுவார். அவர் தனது குடும்பத்தாரிடம் மகிழ்வுடன் செல்வார். முதுகுக்கு பின்புறமாக எவனது புத் அவனது பதிவு புத்தகம் கொடுக்கப்படுகின்றதோ அவன் அழிவை அழைப்பான், நரகிலும் கருகுவான். அவன் இவ்வுலகில் தனது குடும்பத்தினரிடம் மகிழ்வுடன் இருந்தான். தான் இறைவனிடம் மீளவே மாட்டேன் என்று அவன் எண்ணினான். அவ்வாறில்லை, அவனது இறைவன் அவனை பார்ப்பவனாக இருந்தான். அடிவானத்தின் செம்மையின் மீது சத்தியம் செய்கிறேன். இரவின் மீதும் அது உள்ளடக்கியவற்றின் மீதும் முழுமையாக பெற்ற நிலவின் மீதும் மீதும் சத்தியமாக. நீங்கள் படிப்படியாக ஏறிச் செல்வீர்கள். அவர்கள் நம்பிக்கை கொள்ளாமல் இருக்க என்ன நேர்ந்தது? அவர்களுக்கு குர்ஆன் ஓதி காட்டப்படும் போது சஜிதா செய்வதில்லை. மாறாக ஏ இறைவனை மறுப்போர் பொய் என கருதுகின்றனர். அவர்கள் மறைப்பதை அல்லாஹ் அறிவான். எனவே அவர்களுக்கு துன்புறுத்தும் வேதனை எச்சரிப்பீராக. நம்பிக்கை கொண்டு நல்லறங்கள் செய்தவரை தவிர அவர்களுக்கு முடிவில்லா கூலி உண்டு.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால். அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுல் ஹய்யுல் கய்யூம் லா தஅகுதுஹு சினத்துன் வலா நௌமுன் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்ல் மன் தல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னிஹி யஅலமு மா பைன ஐதீஹிம் வ மா கல்ஃபஹும் வலா யஹீதுன பிஷைஇன் மின் இல்மிஹி இல்லா பிமா வசிஅ குர்சிய்யுஸ் ஸமாவாதி வல் அர்ல் வலா யஊதுஹு ஹிஃப்ஸுஹுமா வ ஹுவல் அலிய்யுல் அஸீம். அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாருமில்லை. அவன் என்றென்றும் உயிருடன் இருப்பவன். அவனுக்கு சிறு உறக்கமோ ஆழ்ந்த உறக்கமோ ஏற்படாது. வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவனுக்கே உரியன. அவன் அனுமதித்தல் தவிர அவனிடம் யார்தான் பரிந்து பேச முடியும்? அவர்களுக்கு முன்னேயும் பின்னேயும் உள்ளதை அவன் அறிகிறான். அவன் அறிந்திருப்பவற்றில் எதையும் அவர்களால் அறிய முடியாது. அவன் நாடியதை தவிர அவனது இருக்கை வானங்களையும் பூமியையும் உள்ளடக்கும். அவ்விரண்டையும் காப்பது அவனுக்கு சிரமமானதன்று. அவன் உயர்ந்தவன், மகத்துவம் மிக்கவன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆமன ரசூல் பிமா உன்சில இலைஹி ரப்பிஹி வல் முஃமினூன் குல்லுன் ஆமன பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ரசூல் லா நுஃபர்ரிகு பைன அஹதின் மின் ரசூல் காலு சமிஅனா வ அத்தானா குஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மஸீர். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா லஹா மா கஸபத் வ அலைஹா மக்தஸபத். ரப்பனா லா துஆகித்னா இன் நஸீனா அவ் அக்தஅனா ரப்பனா வலா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல் லதீன மின் கப்லினா ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தஹத் லனா பிஹி வக்ஃபர்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். இத்தூதர் முஹம்மது தமது இறைவனும் தமக்கு அருளப்பட்டதை நம்பின நம்பிக்கை கொண்டோர் மீது நம்பினார்கள். அல்லாஹையும் அவனது வானவர்களையும் அவனது வேதங்களையும் அவனது தூதர்களையும் அனைவரும் நம்பினார்கள். அவன் தூதர்களை எவருக்கிடையும் வேற்றுமை காட்ட மாட்டோம், செவியுற்றோம், கட்டுப்பட்டோம். எங்கள் இறைவா, உனது மன்னிப்பை வேண்டுகிறோம், உன்னிடமே எங்கள் திரும்புதல் உண்டு என கூறுகின்றனர். எவரையும் அவரது சக்திக்குட்பட்டே தவிர அல்லாஹ் சிரமப்படுத்த மாட்டான். அவர் செய்த நன்மை அவருக்குரியது, அவர் செய்த தீமையும் அவருக்குரியதே. எங்கள் இறைவா, நாங்கள் மறந்து விட்டாலோ தவறு செய்து விட்டாலோ எங்களை தண்டித்து விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு முன் சென்றோர் மீது சிரமத்தை சுமத்தியது போல் எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு வலிமை இல்லாத எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் பிழைகளை பொறுத்து எங்களை மன்னிப்பாயாக, அருள் புரிவாயாக. நீ எங்கள் அதிபதி, உன்னை மறுக்கும் கூட்டத்திற்கு எதிராக எங்களுக்கு நீ உதவுவாயாக என கூறுகின்றனர். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அதே போல் நீங்கள் வந்து திக்கர்களை வந்து அதிகப்படுத்திக்கங்க. திக்கர் வந்து உங்களுக்கு வந்து மறுமை மகஷர் மைதானத்தில் உங்களுக்கு வந்து நமக்கு வந்து நல்ல ஒரு பலனை தரும். பாட்டு பாடுவதை விட்டுவிட்டு, கண்ட விஷயங்களை பார்ப்பதை விட்டுவிட்டு இன்ஷா அல்லாஹ் திக்ருகளை அதிகப்படுத்துங்கள். அந்த திக்ரு நம்ம நம்ம நம்முடைய மகஷரில் அது பலனளிக்கும். பாவ மன்னிப்பு கோரில் தரையா இதுவா ஓதிக்கொண்டே இருங்கள். டைம் நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் ஓதுனீங்கன்னா அந்த துவாவை இன்ஷா அல்லாஹ் சிறப்பாக இருக்கும். கீழ்காணும் துவாவை ஒருவன் பகலில் ஓதிவிட்டு அன்றே மரணித்தால் அவன் சொர்க்கவாசியாவான். இரவில் மரணித்துவிட்டு இரவிலேயே மரணித்து விட்டால் அவன் சொர்க்கவாசியாவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அல்லாஹும்ம அன்த ரப்பி லா இலாஹ இல்லா அன்த கலக்தனி வ அன அப்துக வ அன அலா அஹதிக வ அஹதிக வ வதிக மஸ்ததக்து அவுது பிக்க மின் ஷர்ரி மா சனக்து வ அபுலக பி பினிஅமதிக அலைய வ அபுலக பிதன்பி ஃபக்ஃபிர்லி ஃபயக்ரு ஃபஇன்னஹு லா யக்ஃபிரு துனூப யக்ஃபிரு துனூப இல்லா அன்த. இறைவா, நீயே என் எஜமான், உன்னை தவிர வணக்கத்துக்குரியவன் யாருமில்லை. என்னை நீயே படைத்தாய், நான் உனது அடிமை. உனது உடன்படிக்கையின்படியும் வாக்குறுதியின்படியும் என்னால் இயன்றவரை நடப்பேன். நான் செய்த தீமை விட்டும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். நீ எனக்கு செய்த அருளோடும் நான் செய்த பாவத்தோடும் உன்னிடம் மீள்கிறேன். எனவே என்னை மன்னிப்பாயாக. என் உன்னை தவிர யாரும் பாவங்களை மன்னிக்க முடியாது. சரியா? புகாரில் ஆறாயிரத்தி முந்நூற்றி ஒன்பதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதே போல் சின்ன சின்ன திக்ருகள் இருக்குது, அதை நம்ம வந்து ஓதுனோம்னா மிக சிறப்பாக இருக்கும். சுபஹானல்லாஹ், இறைவன் தூயவன். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுக்கே எல்லா புகழும். அல்லாஹ் மிக பெரியவன். அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் மிக பெரியவன். லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்துக்குரியவன் அல்லாஹை தவிர வேறு யாரும் இல்லை. இதன் சிறப்புகள், ஒவ்வொரு வார்த்தைக்கும் தர்மம் செய்த நன்மை கிடைக்கும். முஸ்லீமில் வந்து நூற்றி பதினெட்டில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சுபஹானல்லாஹி வபிஹம்திகி, அல்லாஹை போற்றி புகழ்ந்து துதிக்கின்றேன். இதை நீ ஓதிக்கொண்டே இருந்தால் கடல் நுரையளவு பாவம் பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. கடல் நுரையளவு பாவம் மன்னிக்கப்படுகிறது. புகாரில் வந்து ஆறாயிரத்தி நானூற்றி ஐந்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சுபஹானல்லாஹி வபிஹம்திகி சுபஹானல்லாஹுல் அலீம்.
அல்லாஹை போற்றி புகழ்ந்து துதிக்கின்றேன். கண்ணியமிக்க அல்லாஹை துதிக்கின்றேன். மீசான் தராசில் அதிக கனமுள்ளது. இது அறுபத்தாறாயிரத்தி எட்நூற்றி இருபதில் குறிப்பிடப்பட்டுள்ளது புகாரியில். லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு இணை யாரும் இல்லை. ஆட்சியும் அவனுக்கே, புகழும் அவனுக்கே. அவன் அனைத்து பொருட்கள் மீதும் ஆற்றல் உடையவன். இதன் சிறப்பு, நீங்கள் தினந்தோறும் இதை நூறு தடவை மாலையிலும் காலையிலும் ஓதணும் இன்ஷா அல்லாஹ். இந்த நூறு நன்மைகள் எழுதப்படும், நூறு தீமைகள் அழிக்கப்படும், சைத்தான் தீங்கிலிருந்து பாதுகாப்பு கிடைக்கின்றது. இது வந்து புகாரில் மூவாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி மூணு குறிப்பிடப்பட்டுள்ளது. அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கசீரன் தையிபன் முபாரக்கன் ஃபீஹி. தூய்மையும் வளமும் வாய்ந்த அதிகமான புகழ் அனைத்தும் அல்லாஹுக்கே உரியது. இதை நீங்கள் ஓதினால் பன்னெண்டு வானவர்கள் இதை இறைவனிடம் கொண்டு செல்ல போட்டி போடும் அளவிற்கு நன்மை அதிகம். இது ஆயிரத்தி ஐம்பத்தொன்னில் முஸ்லீமில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அல்லாஹு அக்பர் கபீரா அல்ஹம்துலில்லாஹ் கசீரா வ சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி புக்ரத்தன் வ அசீலா. அல்லாஹ் மிக பெரியவன் என்று பெருமைப்படுத்துகிறேன். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே உரியது என்று அதிகமாக போற்றுகிறேன். அல்லாஹ் பரிசுத்தமானவன் என்று காலையிலும் மாலையிலும் அவனை துதிக்கின்றேன். இதன் சிறப்பு, இதற்காக வானத்தின் வாசல்கள் திறக்கப்படுகின்றன, இறையருள் கிடைக்கின்றன. இது ஆயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு முஸ்லீமில் குறிப்பிடப்பட்டுள்ளது. லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. அல்லாஹ்வின் உதவி கொண்டே தவிர எவ்வித சக் ஆற்றலும் சக்தியும் இல்லை. இதன் சிறப்பு சொர்க்கத்தின் கருவூலமாக திகழ்கின்றது. லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். அல்லாஹ்வால் நேரடியாக யூனுஸ் நபிக்கு வழங்கப்பட்ட ஒரு பாவ மன்னிப்பு துவா இது. உன்னை தவிர வணக்கத்துக்குரியவன் நாயன் இல்லை, நாயன் யாரும் இல்லை. நீ மிகவும் தூய்மையானவன். நிச்சயமாக நான் அநியாய அநியாயக்காரர்களில் ஒருவனாக விட்டேன். சுபஹான் அல்லா சுபஹானல்லாஹு வஹமில் வக்கீல். ஏதாவது ஒரு விஷயம் நமக்கு வந்து அநியாயமாக தெரிகிறது என்றால், அவன் அநியாயம் செய்கிறான் என்றால், அப்பொழுது அவன் அவனிடத்தில் நிற்கும் பொழுதே நீங்கள் எதை கூற வேண்டும் என்றால், அஸ்பனுல்லா அஸ்பனுல்லாஹு வன்ஹமில் வக்கீல் வன்ஹிமல் வக்கீல். அர்த்தம், அல்லாஹ் எங்களுக்கு போதுமானவன், அவனே எங்களுக்கு சிறந்த பாதுகாவலன் என்று அந்த இடத்தில் கூற வேண்டும். அஸ்தக்ஃபிருல்லாஹ் வ அத்தூபு இலைஹ். ஒரு தவறு செய்துவிட்டால் கூற வேண்டியது, அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேடுகிறேன், அவன் பக்கமே மீள்கிறேன் என்று நீங்கள் சொல்ல வேண்டும் இன்ஷா அல்லாஹ். திக்ருகளை அதிகப்படு அதிகமாக அதிகப்படுத்துவர் அதிகமாக சொல்லக்கூடிய மனிதனாக அல்லாஹ் அருள் புரிய வேண்டும் இன்ஷா அல்லாஹ். அனைத்து துன்பங்களின் போதும் ஓத வேண்டிய துவா ஒன்று. மனிதன் இப்பொழுது பதி அதிகமாக துன்பத்தில் தான் இருந்து கொண்டிருக்கிறான். ஏனென்றால் ஆட்சியாளர்கள் யாரும் சரியில்லை. நபிகள் நாயகம் சொன்னது போல் மறுமை நாள் நெருக்கத்தில் என்ன சொல்றது, ஒரு ஒரு நல்லவங்கிட்ட ஆட்சி இருக்காது, அது வேற மாதிரி இருக்கும் அந்த வரிகள். அதை நான் வந்து சரியாக வர மாட்டேன், உள்ளே வர மாட்டேங்குது இன்ஷா அல்லாஹ். ச சரியானவங்கிட்ட ஆட்சியே இருக்காது. அந்த மாதிரி தான் உலகம் போய்கிட்டு இருக்கு. அனைத்து வகையான துன்பங்களின் போதும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துவாவை ஓதினார்கள். புகாரில் வந்து ஆறாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தைந்து ஆறாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஆறில் குறிப்பிடப்பட்டுள்ளது. லா இலாஹ இல்லல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹுல் அலிமுல் அலிமுல் ஹலீம் லா இலாஹ இல்லல்லாஹ் ரப்புல் அர்சில் அலீம் லா இலாஹ இல்லல்லாஹ் ரப்புஸ் சமாவாத்தி வ ரப்புல் அர்லி வ ரப்புல் அர்சில் கரீம். இதனோட விளக்கம் என்னன்னா, வணக்கத்துக்குரிய அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை. அவன் சகிப்புத்தன்மையும் மகத்துவம் மிக்கவன். வானங்கள் பூமி வானங்கள் பூமி மகத்தான் அர்ஷ் ஆகியவற்றின் அதிபதியான அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. இதுதான் விஷயம். இன்ஷா அல்லாஹ் தினந்தோறும் ஓதுங்கள். குர்ஆனை காலையில் ஓதுங்கள், மாலையிலும் ஓதுங்கள். டைம் உங்களுக்கு நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் ஓதுங்கள். அதை தமிழில் ஓதுங்கள். குர்ஆனை அரபியில் ஓதினால் ஒவ்வொரு எழுத்துக்கும் நன்மை இருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் அரபியிலும் ஓதுங்கள். ஆனால் தமிழில் ஓதினால் உங்களுக்கு உங்களுடைய மொழியில் தெரிந்து கொள்ளலாம் அல்லாஹ் என்ன சொல்ல வந்திருக்கிறான் என்று. அதன்படி நீங்கள் வாழவும் முடியும், உங்களை சீர்திருத்தவும் முடியும் இன்ஷா அல்லாஹ். அதன்படி நம்ம வாழக்கூடிய நன்மக்களாக வல்ல ரஹ்மான் அருள் புரிய வேண்டும். அதே போல் நன்மை ஏவுங்கள், தீமையை தடுங்கள். இல்லாதவர்களுக்கு இருப்பவர்கள் கொடுத்து உங்களுடைய பொருளாதாரத்தை பெருக்கிக் கொள்ளுங்கள். சரியா இன்ஷா அல்லாஹ். அதுதான். அதே போல் பாங்கு சொன்னால் உங்களுக்கு டைம், உங்களுக்கு நேரம் இருந்தால் நின்று அந்த பாங்கிற்கு பதில் பாங்கு சொல்லிவிட்டு துவாவை ஓதுங்கள். உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றது இன்ஷா அல்லாஹ்.
அதிகம் அதிகமாக அல்லாஹ்வுடைய நினைவையும் நபிகள் நாயகத்துடைய வழிமுறையிலும் செல்லக்கூடிய நல்ல மனிதர்களாக அருள் புரிய வல்ல ரஹ்மான் உடம்பு துவா செய்தவனாக இன்ஷா அல்லாஹ் அந்த உயர்தரமான சொர்க்கம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் அடையக்கூடிய நன்மக்களாக உங்களையும் என்னையும் அந்த வல்ல ரஹ்மான் அருள் புரிவானாக என்று சொல்லி வாஹிர்தானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.